Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் உள்ள வங்கிகளில் கடன் பெற்றவர்களுக்கான தகவல். எரிவாயு விலையில் ஏற்பட்ட திடீர் மாற்றம். வாகன இறக்குமதிக்கான அனுமதி. முதலில் இறக்குமதி செய்யப்படவுள்ள வாகனங்கள். நாட்டு மக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்ட அறிவிப்பு. பாடசாலைகளுக்கான விடுமுறை தொடர்பான அறிவிப்பு. வடக்கில் திடீர் சுற்றி வளைப்பு. முதன்முறையாக பறிமுதல் செய்யப்பட்ட கோடிக்கணக்கிலான சொத்துக்கள். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் ஏற்பட்ட குழப்பம். பதில் வழங்கிய இந்தியா. மண்மேடு சரிந்து விழுந்ததில் ஒருவர் பரிதாப மரணம். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டம் இன்று ஆரம்பம். ஒரு கோடி ரூபாய் லஞ்சம் போலீஸ் அதிகாரி ஒருவர் அதிரடி கைது. தொடர்வன விரிவான செய்திகள். கடன் பெறுநர்களால் மீள செலுத்தாமல் தவறவிடப்பட்ட கடன்களை அறவிடும் வகையில் அந்த கடனுக்கு பிணை பொறுப்பாக வங்கிக்கு ஈடு வைக்கப்பட்ட ஏதேனும் ஆதனத்தை பகிரங்க ஏல விற்பனை மூலம் விற்பனை செய்வதற்கு வங்கிகளால் எடுக்கப்படும் நடவடிக்கைகளுக்கு ஏற்பாடு செய்வதற்கான ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டில் நான்காம் இலக்க வங்கிகளால் வழங்கப்பட்ட கடன்கள் அறவிடுதல் விசேட ஏற்பாடுகள் சட்டத்தை, அதாவது பராட்டே சட்டம் டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரை தற்காலிகமாக இடைநிறுத்துவதற்கான வங்கிகளால் வழங்கப்பட்ட கடன்கள் அறவிடுதல் விசேட ஏற்பாடுகள் திருத்தம் சட்டமூலத்திற்கான நிபந்தனைகளுக்கு அமைய அரசாங்க நிதி பற்றின் குழுவின் அனுமதி வழங்கப்பட்டது. அரசாங்க நிதி பற்றிய குழு அதன் தலைவரான நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்சரி சில்வா தலைமையில் அண்மையில் நாடாளுமன்றத்தில் கூடிய போதே இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. லிட்ரோ எரிவாயுவின் விலை குறைக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் இந்த குறைப்பு ஏற்படவுள்ளது. அதற்கமைய புதிய விலைகள் நாளை காலை அறிவிக்கப்படும் என லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவர் மொதித பீரிஸ் தெரிவித்துள்ளார். அதன்படி பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் புதிய விலை நான்காயிரம் ரூபாவாக குறைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் எரிபொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டிருந்த நிலையில் எரிவாயுவின் விலை குறைப்பு தொடர்பான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதிக்கு அனுமதி அளிக்கும் போது முதலாவது பொது போக்குவரத்து வாகனங்களுக்கே அனுமதி அளிப்போம் என நிதிராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சேம்லாபெட்டிய தெரிவித்துள்ளார். இலங்கையின் வாகன தேவைகளை நான்கு வகைகளாக பிரித்திருக்கிறோம். முதலாவதாக பொது போக்குவரத்துக்கான வாகனங்கள், பேருந்து, லொரி போன்றவையை குறிக்கும். இரண்டாவது பொது தேவைக்காக மக்களினால் பயன்படுத்தப்படுகின்ற வாகனங்கள், உதாரணமாக மோட்டார் சைக்கிள், முச்சக்கர வண்டி போன்றவற்றை குறிப்பிடலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு, வடமத்திய, மேற்கு சப்ரகமுவ, கிழக்கு, தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களுக்கும் மொனராகலை மாவட்டத்திற்கும் வெப்ப சுட்டெண் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறித்த அறிவிப்பானது நாளை முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய மாகாணங்களில் மற்றும் மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் சில இடங்களில் வெப்ப சுட்டெண் மனித உடலில் உணரப்படும் வெப்பநிலை அதிக எச்சரிக்கை நிலை வரை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு சப்ரகமுவ, தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காணப்படும் ஆலோசனையின்படி வெப்பநிலையின் எச்சரிக்கை மட்டத்தின் கீழ் நீண்ட நேரம் வெளிப்படுதல் மற்றும் செயல்பாட்டின் மூலம் சோர்வு சாத்தியமாகும் எனவும் வெப்ப பிடிப்புகள் ஏற்படலாம் எனவும் கூறப்பட்டுள்ளது. இதற்கிடையில் அதிக எச்சரிக்கை மட்டத்தின் கீழ் வெப்ப பிடிப்புகள் மற்றும் வெப்பச்சோர்வு சாத்தியம் என்றும் தொடர்ந்து செயல்படுவதால் வெப்ப பக்கவாதம் ஏற்படலாம் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பொதுமக்கள் அதிக நீரை அருந்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். முடிந்தவரை அடிக்கடி நிழலில் ஓய்வெடுக்கவும் மற்றும் கடினமான வெளிப்புற நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தவும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை காரணமாக அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளில் நாளை முதல் விடுமுறை வழங்கப்படவுள்ளது. மேலும் அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான முதலாம் பாடசாலை தவணையின் இரண்டாம் கட்டம் நாளையுடன் நிறைவடையவுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. பாடசாலைகளின் முதலாம் தவணையின் மூன்றாம் கட்டம் எதிர்வரும் இருபதாம் திகதி ஆரம்பமாகும். சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளின் மூன்றாம் கட்டம் மே மாதம் முப்பத்தி ஓராம் திகதி முடிவடைகிறது. இதேவேளை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எதிர்வரும் திங்கட்கிழமை நடைபெறவுள்ளது. மூவாயிரத்து ஐநூற்று இருபத்தேழு மத்திய நிலையங்களில் பரீட்சை நடைபெறும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பதினைந்தாம் திகதி வரை கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைகள் இடம்பெறவுள்ளது. சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு முன்னெடுத்த விசாரணையின் அடிப்படையில் சந்தேக நபர் ஒருவரின் ஒன்பது கோடியே முப்பது லட்சம் பெறுமதியான சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு பிரிவின் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவில் சொத்து முடக்கப்பட்டுள்ளது. மன்னார் தலைமன்னார் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதான சந்தேக நபர் ஒருவருக்கு சொந்தமான இரண்டு வீடுகள், சொகுசு வாகனம் உள்ளடங்கலாக ஒன்பது கோடியே முப்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்களை மேற்படி நீதிமன்றம் அனுமதியுடன் முடக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அரசு வீட்டு திட்டம் ஒன்றை பெற்று இரண்டு படகுகளை வைத்து சாதாரண குடும்பமாக வாழ்ந்து வந்த நிலையில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் குறுகிய காலத்துக்குள் பல கோடி சொத்துக்களை சேர்த்துள்ளார். அதன் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு பிரிவின் கீழ் இயங்கும் சொத்துக்கள் விசாரணை பிரிவினர் கடந்த இரண்டு வருடங்களாக மேற்கொண்ட விசாரணையின் அடிப்படையில் இன்று நீதிமன்ற அனுமதி பெறப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் வவுனியா பிரதி காவல்துறை அதிபர் சாமந்த விஜயசேகரவின் மேற்பார்வையின் கீழ் மன்னார் மாவட்ட காவல்துறை அத்தியட்சகர் சந்திரபாலவின் தலைமையில் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவின் சட்டவிரோத விசாரணை பிரிவு காவல்துறையினரால் தற்காலிகமாக இன்றிலிருந்து ஏழு தினங்களுக்கு சந்தேக நபரின் சின்னக்கடையில் காணப்படும் கடை தொகுதியுடன் கூடிய வீடு ஒன்றும் தலைமன்னார் பகுதியில் உள்ள விசாலமான வீடும் சொகுசு வாகனம் ஒன்றும் முடக்கப்பட்டுள்ளது.
கட்டுநாயக்கா விமான நிலையத்தின் விசா வழங்குவதை இந்திய நிறுவனங்கள் மேற்கொள்வது தொடர்பான ஊடகங்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் செய்தி தொடர்பாளர், குறிப்பிடப்பட்ட நிறுவனங்கள் இந்தியாவைச் சேர்ந்தவை அல்ல என்பதால் இந்தியாவை பற்றிய எந்தவொரு குறிப்பும் தேவையற்றது என குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கொழும்பு பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் இந்திய நிறுவனங்கள் விசா வழங்குவதை பற்றி சமூக ஊடகங்கள் உட்பட அறிக்கைகள் மற்றும் கருத்துக்களை நாங்கள் பார்த்தோம். இந்த அறிக்கைகளில் குறிப்பிடப்பட்டுள்ள நிறுவனங்கள் இந்தியாவை அடிப்படையாக கொண்டவை அல்லது இந்திய நிறுவனங்களை சார்ந்தவை அல்ல, அவை வேறு இடங்களில் தலைமையிடமாக உள்ளன என்று செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். கேகாலை வரக்காப்பொல காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக வரக்காப்பொல காவல்துறையினர் தெரிவித்தனர். எலிபன்கமுவ தொலங்கமு பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயது நபர் ஒருவர் இவ்வாறு உயிரிழந்தவராவார். இவர் வீடு ஒன்றை நிர்மாணிப்பதற்காக அத்திவாரம் வெட்டி கொண்டிருந்த போது திடீரென மண்மேடு சரிந்து விழுந்ததில் பலத்த காயமடைந்துள்ளார். இந்த நிலையில் காயமடைந்தவர் வரக்காப்பொல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். உயிரிழந்தவரது சடலம் வரக்காப்பொல வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அனைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களும் தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் என அதன் இடைத்தலைவர் தம்பிக எஸ் பிரியந்த குறிப்பிட்டுள்ளார். கல்விசாரா ஊழியர்களின் பதினைந்து சதவீத வேதன குறைப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அனைத்து பல்கலைக்கழக தொழிற்சங்க கூட்டமைப்பின் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவருக்கு வழங்கப்பட்ட கடிதத்தின் பிரகாரமே இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிறது. கொழும்பு கொள்ளுப்பிட்டி பகுதியில் ஒரு கோடி லஞ்சம் பெற்ற சம்பவம் தொடர்பில் போலீஸ் அதிகாரி ஒருவரை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். போலீஸ் மோசடி விசாரணை பணியகத்தில் கடமையாற்றும் போலீஸ் அதிகாரி ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சிஐடியினருக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் ரொஹான் பிரேமரத்னவின் நேரடி கண்காணிப்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் சந்தேக நபரான போலீஸ் சார்ஜன் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான போலீஸ் சார்ஜன் குருநாகல் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.